மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். எட்டாவது யூனிட்டில் எடுத்துக்காட்டு ஒன்று பார்ப்போம். பின்வரும் விவரங்களிலிருந்து தருண் அன்கோ நிறுமத்தின் ஒப்பீட்டு வருமான அறிக்கை தயார் செய்யவும். விவரம் பாருங்க. விற்பனை மூலம் பெற்ற வருவாய் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ரெண்டு லட்சம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதர வருமானங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நாற்பதாயிரம். செலவுகள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ இந்த கணக்குக்கு தருண் அன்கோ நிறுமத்தின் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுகளுக்குரிய ஒப்பீட்டு வருமான அறிக்கை அப்படின்னு தலைப்பை எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு படிவத்தை இந்த மாதிரி விவரம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கு ஒரு கட்டத்தையும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுக்கு உரிய கட்டத்தையும் போட்டுக்கணும். இப்போ அடுத்தது பாருங்க, தொகையில் கூடுதல் அல்லது குறைவுன்னு ஒரு கட்டம் இருக்கு. அதுக்கடுத்தது பாருங்க, சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவுன்னு இன்னொரு கட்டம் இருக்கு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? விற்பனை மூலம் பெற்ற வருவாயை இங்கேயும் இங்கேயும் எழுதுறோம். இதிலிருந்து இது அதிகமாகுதா கம்மியாக இருக்கா? அதிகமாக இருந்தால் இங்கே ப்ளஸ்ன்னு போட்டு எழுதுறோம், கம்மியாக இருந்தால் மைனஸ்ன்னு போட்டு எழுதிக்குவோம். இந்த தொகைக்கு சதவீதத்தை இங்கே கண்டுபிடிச்சி எழுதுவோம். இப்போ பாருங்க, விற்பனை மூலம் பெற்ற வருவாய் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ரெண்டு லட்சம் இருக்குது. இங்கே ரெண்டு லட்சத்தை எழுதுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்குது. இங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எழுதுகிறேன். இந்த ஆண்டு வருவாயையும் இந்த ஆண்டு வருவாயையும் ஒப்பிட்டு பார்க்குறேன். எப்படி? இந்த ரெண்டு லட்சத்தை விட இது அதிகமாக இருக்கா? ஆமாம், அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்குன்னா ப்ளஸ் குறி போட்டுக்கணும். எவ்வளவு அதிகமாக இருக்குது? இங்கே ரெண்டு லட்சம்னு இருக்குது, இங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு இருக்குது. ஐம்பதாயிரம் அதிகமாக இருக்கிறது. இப்போ அடுத்தது பாருங்க, கணக்கில் இதர வருமானங்கள் அப்படின்னு இருக்கு. இங்கே ஐம்பதாயிரம் இருக்கு, இங்கே நாற்பதாயிரம் இருக்கு. பாருங்க, இந்த இதர வருமானங்கள் ஐம்பதாயிரத்தை கூட்டணும். இதர வருமானங்கள் இங்கே ஐம்பதாயிரம் அப்படின்னு எழுதிக்கிறேன். இந்த இடத்துல நாற்பதாயிரம் இருக்கு, நாற்பதாயிரம்னு எழுதிக்கிறேன்.
இப்போ பாருங்க, இந்த ஐம்பதாயிரத்தை விட இந்த நாற்பதாயிரம் எப்படி உள்ளது? குறைவாக உள்ளது. அப்போது குறைவாக இருக்குதுன்னா மைனஸ் போட்டுக்கணும். எவ்வளவு குறைவாக இருக்குது? பத்தாயிரம் குறைவாக உள்ளது. இந்த சதவீதத்தை நம்ம அப்புறம் கண்டுபிடிப்போம் தனியாக. அடுத்தது பாருங்க, மொத்த வருமானங்கள். வருவாயினாலும் வருமானம்னாலும் ரெண்டும் ஒன்று தான். அப்போது இந்த ரெண்டு லட்சத்தையும் இந்த ஐம்பதாயிரத்தையும் கூட்டுறேன். அப்போது இங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த இடத்துல பாருங்க, இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துடன் இந்த நாற்பதாயிரத்தை கூட்டினோம்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடைக்கிறது. இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை விட இந்த ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அதிகமாக உள்ளது. அதனால் ப்ளஸ் குறி போட்டுக்கிறேன். எவ்வளவு அதிகமாக உள்ளது? நாற்பதாயிரம் அதிகமாக உள்ளது. சதவீதத்தை அடுத்தது தனியாக கண்டுபிடிப்போம். அடுத்தது பாருங்க, செலவுகளை கழிக்கணும். எப்பயுமே விற்பனை மூலம் பெற்ற வருவாய் அப்படின்னு இருக்கு, அது கூட பிற வருமானங்கள் இருந்தால் கூட்டிக்கிறேன். வருமானங்களை கூட்டினா மொத்த வருமானம் கிடைக்கும். அந்த மொத்த வருமானத்தில் இருந்து செலவுகளை கழிச்சா லாபம் கிடைக்கும். இந்த இடத்துல லாபம் என்றால் வரி கட்டுவதற்கு முன்னர் உள்ள லாபம். இப்போ கணக்கில் செலவுகள் என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க. கணக்கில் செலவுகள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ செலவுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை விட இது குறைவாக உள்ளது, அதனால் மைனஸ். எவ்வளவு குறைவாக உள்ளது? முப்பதாயிரம் குறைவாக உள்ளது. அடுத்து பாருங்க, இந்த மொத்த வருமானத்தில் இருந்து செலவை கழிச்சிட்டா எனக்கு வரிக்கு முன்னர் உள்ள லாபம் கிடைக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கழிச்சிட்டோம்னா ஒரு லட்சம் கிடைக்கிறது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிடைக்கிறது. இப்போ பாருங்க, ஒரு லட்சத்தை விட இது அதிகமாக கம்மியாக? அதிகம். அதனால் ப்ளஸ் போட்டுக்கிறேன் எழுபதாயிரம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் நான்? விற்பனை மூலம் பெற்ற வருவாய் கணக்கில் கொடுத்துருக்கிறத எழுதிக்கிட்டேன். இதர வருமானங்கள் கணக்கில் கொடுத்துருக்கு, அதையும் எழுதிக்கிட்டேன். இதையும் இதையும் கூட்டினா மொத்த வருமானங்கள். அதிலிருந்து செலவை கழிக்கிறேன். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கணக்கில் கொடுத்துருக்கு, கழிக்கிறேன். கழிச்சா எனக்கு வரிக்கு முன்னர் உள்ள லாபம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்னு கிடைக்குது.
இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறேன், தொகையில் கூடுதல் அல்லது குறைவு அப்படின்றத தான் இந்த இடத்துல எழுதணும். இந்த ரெண்டு லட்சத்தை விட இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குது? ப்ளஸ் ஐம்பதாயிரம். இங்கே ஐம்பதாயிரம்னு இருக்குது, நாற்பதாயிரம்னு இங்கே இருக்குது. இதை விட இது குறைவாக இருக்குது, மைனஸ். எவ்வளவு குறைவாக இருக்குது? பத்தாயிரம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இங்கே இருக்குது, இந்த இடத்துல ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இருக்குது. இதை விட இது அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால ப்ளஸ் குறி. எவ்வளோ அதிகமாக இருக்குது? நாற்பதாயிரம். இங்கே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு இருக்குது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இதை விட இது குறைவு, மைனஸ் முப்பதாயிரம் குறைவு. இங்கே ஒரு லட்சம் இருக்குது, இங்கே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்குது. இதை விட இது எழுபதாயிரம் அதிகமாக உள்ளது. அதிகம் என்பதால் ப்ளஸ் எழுபதாயிரம் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது இந்த ஐம்பதாயிரத்திற்கு உரிய சதவீதத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பத்தாயிரத்திற்கு உரிய சதவீதம், இந்த நாற்பதாயிரத்திற்கு உரிய சதவீதம், இந்த முப்பதாயிரத்திற்கு உரிய சதவீதம், இந்த எழுபதாயிரத்திற்கு உரிய சதவீதத்தை கண்டுபிடித்து இந்த இடத்தில் எழுத வேண்டும். இங்கே ப்ளஸ் குறி இருக்குதுன்னா இங்கே சதவீதமும் ப்ளஸ் குறியில தான் வரும். இங்கே மைனஸ் குறி இருக்கிறதுனால இங்கே சதவீதமும் மைனஸில் தான் வரும். எப்படி இந்த சதவீதத்தை கண்டுபிடிக்கிறோம் பாருங்க. முதலில் இந்த ஐம்பதாயிரத்திற்கு உரிய சதவீதத்தை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி என்றால் முதலில் இந்த ஐம்பதாயிரத்தை எழுத வேண்டும். பாருங்க, இங்க ஐம்பதாயிரம் எழுதுறேன். அதற்கு கீழ் வகுத்தல் குறியை போட வேண்டும். அதற்கு கீழ் முதல் ஆண்டு இருக்கின்ற இந்த இரண்டு லட்சத்தை எழுத வேண்டும். இந்த ஐம்பதாயிரம் வகுத்தல் இரண்டு லட்சத்தை நூறால் பெருக்க வேண்டும். ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இரண்டு மூன்று, மீதி ஐம்பது வகுத்தல் இரண்டு சமம் இருபத்தி ஐந்து சதவீதம் என்று கிடைக்கும். இந்த இருபத்தி ஐந்து சதவீதத்தை தான் இந்த இடத்தில் எழுத வேண்டும். இங்கு என்ன குறி உள்ளது? பிளஸ் உள்ளது. அதனால் பிளஸ் இருபத்தி ஐந்து சதவீதம் என்று எழுத வேண்டும். இங்கு சதவீத குறி போடாவிட்டாலும் ரைட்டு தான். இப்போ இந்த சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய வழி சொல்கிறேன் பாருங்க. இப்போ நான் என்ன செய்யணும், இந்த முதல் ஆண்டில் உள்ள வருவாய் எப்பொழுது நூறாகிறதுன்னு பார்க்கணும். எப்படி இதை எளிமையாக நூறு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். பாருங்க, நான் எப்படி சொல்கிறேன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஜீரோ போயிடுச்சு, மீதி இருபது இருக்குது. இந்த இருபதை அஞ்சால பெருக்கணும், அப்போ தான் நூறு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதே ப்ரொசீஜரை இதுக்கு பயன்படுத்தணும். பாருங்கள், நாலு ஜீரோ போயிடுச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜீரோ போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய இந்த ஐந்தை ஐந்தால் பெருக்க வேண்டும். ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தஞ்சு. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம் பாருங்கள், இந்த இரண்டு லட்சம் எப்போ நூறு ஆகும்னு பார்க்கணும். நாலு ஜீரோ போயிடுச்சு, மீதி இருக்கிறது இருபது. அந்த இருபதை அஞ்சால் பெருக்கலாம், நூறு கிடைக்கும். அப்போ அதே மாதிரி இங்கே வாங்க, நாலு ஜீரோவை விட்டுருங்க, மீதி இருக்கிறத அஞ்சால் பெருக்குங்க, இருபத்தி ஐந்து. இப்போ அதே போல் இதர வருமானங்கள் இங்கே பாருங்க, இது எப்போ நூறு ஆகுதுன்னு பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று ஜீரோ போயிடுது, மீதி இருக்கிறது எவ்வளவு? ஐம்பது. இந்த ஐம்பதை என்னவால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். மூணு ஜீரோவை விட்டுட்டு மீதி இருக்கிறத இரண்டால் பெருக்குனா நூறு கிடைக்குது. அப்போ இங்கே வாங்க, மூணு ஜீரோவை விட்டுடுங்க, மீதி இருக்கிறத இரண்டால் பெருக்குங்க, மைனஸ் இருபது சதவீதம். அடுத்தது இங்கே பாருங்க, மொத்த வருமானம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஜீரோ போயிடுது, மீதி இருக்கிறது இருபத்தி அஞ்சு. இந்த இருபத்தி அஞ்சை நாலால் பெருக்கணும். அப்போ இங்கே வாங்க, நாலு ஜீரோ போயிடுது, மீதி இருக்கிறத நாலால் பெருக்குங்க, அப்போது ப்ளஸ் பதினாறு சதவீதம். அடுத்தது பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ நாலு ஜீரோவை அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு இருக்குது. இந்த பதினஞ்சு எளிமையாக நூறு ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மூணு ஜீரோவை அடிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு. இங்கேயும் மூணு ஜீரோவை அடிச்சிடுறேன். இங்கே நூற்றி ஐம்பதுன்னு இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது எப்போ நூறு ஆகும்? இதை ரெண்டால் பெருக்கலாம். ரெண்டால் பெருக்குனா எவ்வளோ ஆகும்? முந்நூறு. முந்நூறை மூணால் வகுக்கலாமா? அப்போ இதை ரெண்டால் பெருக்கணும், மூணால் வகுக்கணும், அப்போ தான் நூறு ஆகும். கரெக்டு தானேங்க? அப்போது இதை நான் என்ன சொல்கிறேன், இந்த முப்பதை ரெண்டால் பெருக்குனா எவ்வளோ ஆகும்? முப்பதை ரெண்டால் பெருக்குனா அறுபது ஆகும். அந்த அறுபதை மூணால் வகுத்தா இருபது. அப்போ மைனஸ் இருபது சதவீதம். இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்றுமே எளிமையாக நூறு ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் ஒரே எண்ணை பெருக்கும்போது நமக்கு இந்த சதவீதம் கிடச்சிருச்சு. இங்கே இந்த பதினைந்து என்பது எளிமையாக நூறு ஆகலை, அதனால் ஒரு ஜீரோவை சேர்த்திக்கிட்டு இருக்கிறது எப்படி எளிமையாக நூறு பண்ணுறதுன்னு பார்க்குறேன். நூற்றி ஐம்பதை ரெண்டால் பெருக்குனா முந்நூறு ஆகுது. அந்த முந்நூறை மூணால் வகுக்கணும். அப்போது அதே போல் இந்த முப்பதை ரெண்டால் பெருக்கிட்டா அறுபது, அதை மூணால் வகுத்தா இருபது.
இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த ஒரு லட்சம் எப்போ நூறு ஆகுது? ஒன்று இரண்டு மூன்று, மூணு ஜீரோவை விட்டுட்டா நூறு இருக்குது. அப்போது இங்கே இருக்கிற இந்த தொகையில் கூடுதல் அல்லது குறைவில் மூன்று ஜீரோவை விட்டுடுறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது இங்கே? ப்ளஸ் எழுபது சதவீதம். இந்த மாதிரி எளிமையாக இந்த சதவீதத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.